நம்ம தஞ்சாவூர்ல நியூ இயர் ஆஃபர்னாலே உங்களுக்கு எந்த கடையோட பேர் ஞாபகத்துக்கு வரும்?
புண்ணியமூர்த்தி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்.
PPDS தான்.
புண்ணியமூர்த்தி டிபார்ட்மெண்ட்.
PPDS தான்.
PPDS நல்லா ஆஃபர் போடுவாங்க.
எத்தனை வருஷமா வந்து பிபிடிஎஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இருபது வருஷமாக இங்கே தான் வாங்கிட்டு இருக்கிறோம். சின்ன பிள்ளையிலேருந்து ஏதாச்சும் பர்ச்சேஸ்னால் மளிகை ஜாமானாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே PPDS.
நம்ம தஞ்சாவூர்ல எந்த ஏரியா?
சீனிவாசபுரம்.
நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே முதல் முறையா நியூ இயர்க்கு ஆஃபர் போட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது வருட பாரம்பரியமான நம்ம PPDS தான். தஞ்சாவூர் பிபிடிஎஸ்ல முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நியூ இயர் ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா கோலாகலமா தொடங்க போகுது. முக்கியமா நம்ம PPDS கைராசியான ஸ்தாபனம் அப்படிங்கிறதுனால இந்த நியூ இயருக்கு நீங்க ஒரு தடவை ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் உங்களுக்கு சேரும் அப்படிங்கிறது நம்ம தஞ்சாவூர் மக்களின் நம்பிக்கை. அதே மாதிரி இந்த நியூ இயருக்கு அட்டகாசமான காம்போ ஆஃபர்கள், அருமையான பரிசு பொருட்கள், அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்பவுமே எதிர்பார்த்த பாதிக்கு பாதி ஆஃபர் மழையும் ஈவினிங் அஞ்சு மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரையும் பெய்ய போகுது. மேலும் இஎம்ஐல பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் ஒரு நிச்சய பரிசு காத்திருக்கு. இது மட்டும் இல்லாம கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ற முன்னணி பிராண்டோட ப்ராடக்ட்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமா இருபத்தையாயிரம் வரையும் கேஷ்பேக் ஆஃபர் அவைலபிளா இருக்கு. நீங்க இப்ப வீடியோல பார்த்த இந்த எல்லா ஆஃபருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி அஞ்சாம் தேதி வரையும் அவைலபிளா இருக்கும். சோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி சர்க்கிள் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அந்த வீடியோவை
தாராளமா ஷேர் பண்ணுங்க.